Hi students, welcome back to Only One Marks channel. So இந்த வீடியோவில் eleventh standard Tamil Iyal three book interior one marks பார்த்துடலாம். ஸோ நாளைக்கு உங்கள் exam. So day and night உட்காந்து உங்களுக்கு புக் இன்டீரியர் ஒன் மார்க்ஸ் நான் பண்ணியிருக்கேன். But still book back choose first படிங்க. நெக்ஸ்ட் கிராமர் பார்ட் பாருங்கள். தமிழுக்கு ஸ்டடி பிளான் முக்கியம், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் முக்கியம். Study plan important question already போட்டிருக்கேன், அதெல்லாம் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதெல்லாம் பார்க்கலாம். ஓகேவா? புக் இன்டீரியர் ஒன் மார்க்ஸ் வந்து book back one marks first முடிங்க முடிங்க. நெக்ஸ்ட் கிராமர் பார்ட் ஃபுல்லாத்தையும் முடிங்க. கிராமர் பார்ட் நம்மளே வீடியோஸ் போட்டிருக்கோம். அதோட பிளேலிஸ்டோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தரேன். அது கிளிக் பண்ணி கிராமர்லாம் ஃபர்ஸ்ட் முடிங்க. So grammar important fourteen marks. அதுக்கப்புறம் தான் புக் இன்டீரியர் நாலு மார்க் தான் வரும். சரி, இப்போ வந்து இயல் த்ரீ ஸோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இயல் த்ரீ மலை இடப்பெயர்கள் ஓர் ஆய்வு, ஆர் பாலகிருஷ்ணன், இ ஆ பா. ஸோ இந்த லெசன்லேருந்து எடுத்த ஒன் மார்க் கொஷின்ஸ். இருபத்தெட்டு ஆண்டுகளாக இட இடப்பெயர் ஆய்வில் ஈடுபட்டு வருபவர் யார்? ஆர் பாலகிருஷ்ணன். ஸோ இடப்பெயர் இடப்பெயர்ல வந்து ரிசர்ச் பண்றவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் ரா ஆர் பாலகிருஷ்ணன். வடமேற்கு இந்தியாவில் கொற்கை, வஞ்சி, தொண்டி வளாகத்தை ஆய்வுலகின் கவனத்திற்கு கொண்டு வந்தவர் அதே தான் ஆர் பாலகிருஷ்ணன். ஸோ பாலகிருஷ்ணன்றது வந்து நேம்ஸ், ஊரோட பேர்கள் வச்சு ரிசர்ச் பண்றாரு. தினமணி நாளிதழில் துணை ஆசிரியராக பணியாற்றிய ஆய்வாளர் யார்? இதுவும் அவரே தான், ஆர் பாலகிருஷ்ணன். கணையாழி இலக்கிய இதழின் ஆலோசகர் குழுவில் பங்கு பங்கு பெற்றவர் பாலகிருஷ்ணன். கொஸ்டின் மாத்தியம் கூட கேட்பாங்க. கணையாழி இலக்கிய இதழ் அப்படின்னு சொல்லிட்டு அது ஆன்சர் வர மாதிரியும் கேட்பாங்க. ஆர் பாலகிருஷ்ணன் எழுதிய முக்கிய நூல்கள் ஒன்றை குறிப்பிடுக. அன்புள்ள அம்மா அல்லது ஆஹ் சிறகுக்குள் வானம். அவர் ரெண்டு புக் எழுதியிருக்காரு. அன்புள்ள அம்மா, சிறகுக்குள் வானம். முழுவதுமாக தமிழில் எழுதி முதல் முயற்சியிலேயே நைன்டீன் எயிட்டி ஃபோர் ஆம் ஆண்டு இந்திய ஆட்சி பணி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர் யார்? ஸோ தமிழ்ல எக்ஸாம் எழுதி ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள். ஓகேவா? ஒடிசா மாநிலத்தின் கூடுதல் தலைமைச் செயலாளராக பணிபுரிந்தவர் யார்? ஆர் பாலகிருஷ்ணன். இவர் வந்து ஒரிசால வந்து தலைமைச் செயலகராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஸோ சிந்துவெளி பண்பாட்டை பத்தி எழுதினது யாரு? பாலகிருஷ்ணன். மாத் கொஷின் மாத்தியும் கேட்பாங்க. நெக்ஸ்ட் இயல் த்ரீலே வந்து காவடி சிந்து, இதிலிருந்து எடுத்த ஒன் மார்க் கொஷின்ஸ். காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்? சென்னிக்குளம் அண்ணாமலையார். காவடி சிந்துவோட தந்தை யாரு? சென்னிக்குளம் அண்ணாமலையார். சென்னிக்குளம் அண்ணாமலையார் எந்த வயதில் ஊற்றுமலைக்கு சென்று அரசவை கவிஞராக இருந்தார்? ஊற்றுமலைக்கு எப்போ எந்த ஏஜ்ல போனார்னு கேட்டிருக்காங்க. பதினெட்டு வயதில். கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போட்டுறேன், நாளைக்கு எக்ஸாம். ஸோ சென்னிக்குளம் அண்ணாமலையார் எந்த அரசியலில் அரஸ் அரசவையில் புலவராக இருந்தார்? இருதய இருதய ஆலய மருதப்ப தேவரின் அரசவையில் இருந்தார். ஆன்சர் வந்து இருதயால் இருதய இருதயாலய இருதயாலய மருதப்ப தேவரின் அரசவையில் இருந்தார். சென்னிக்குளம் அண்ணாமலையார் இயற்றிய நூல்களில் ஒன்று குறிப்பிடுக. அவர் எழுதின புக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா வீரை தலபுராணம், கோமதி அந்தாதி, கருவை மும்மணி கோவை. ஸோ டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நேற்று எக்ஸாம் முடிஞ்சிருந்தது. அந்த பசங்க எல்லாருமே நம்ம கொடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாமே வந்திருந்தது. ஒன் மார்க்ஸ் நல்லா அட்டன் பண்ணிட்டாங்க. அதனால நீங்களும் நம்ம சொல்றது ஃபாலோ பண்ணுங்க, நல்ல மார்க் வாங்கலாம். நெக்ஸ்ட் குறுந்தொகை. எட்டு தொகை நூல்களில் ஒன்று எது? குறுந்தொகை. குறுந்தொகை எத்தனை பாடல்கள் உடையது? ஃபோர் not one பாடல், நானூத்தி ஒரு பாட்டு இருக்கு. குறுந்தொகையின் பாடல்கள் எந்த திணையை சார்ந்தவை? அகத்திணை. குறுந்தொகை வந்து என்னது? அகத்திணை. எந்த நூல் முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலாக கருதப்படுகிறது? குறுந்தொகை. எந்த நூல் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொகுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் குறுந்தொகை தான் தொகுத்திருக்காங்க. அதுவும் தொகை நூலா. குறுந்தொகையை தொழுதவர் யார்? பூரிக்கோ. குறுந்தொகையை தொ தொகு சாரி தொழுதவர் இல்லை, தொகுத்தவர். குறு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது. குறுந்தொகையை தொகுத்தவர் யார்? புக்கா போட்டு ஒரு ஒருத்தர் போட்டிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா பூரிக்கோ. குறுந்தொகையின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? பெருந்தேவர், பெருந்தேவனார். இது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். இதுல வெள்ளி வீதியார் பாடிய சங்க சங்கத்தொகை பாடலின் எண்ணிக்கை எவ்வளவு? பதிமூணு பாடு பாடல்கள் இருக்கு. வெள்ளி வீதியார்ல பாடினது எவ்வளவு பாட்டு இருக்கு? பதிமூணு பாடல்கள் இருக்கு. நெக்ஸ்ட் ஏழு த்ரீல புறநானூறு. புறநானூறு எந்த தொகை நூல்கள் ஒன்று? ஆஹ் ஆஹ் எட்டு தொகை நூல்கள் ஒன்று. புறநானூறு பாடல்கள் எதை பற்றியவை? ஆண்ட அரசர்களையும் மக்களின் சமூக வாழ்க்கையையும் பற்றியவை. இளம்பெருவழுதிக்கு கடலுள் மாய்ந்த என்ற பெயர் எதற்காக வழங்கப்பட்டது? இது இம்பார்ட்டன்ட். இளம்பெருவழுதிக்கு கடலுள் மாய்ந்த அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் வச்சிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கடல் பயணத்தில் இறந்து போனா போனதால் அவர் வந்து கடல் பயணத்துல வந்து இறந்து போயிட்டார். அதனால அவருக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? கடலுள் மாய்ந்த அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. யாருக்கு? இளம்பெருவழுதிக்கு. இளம்பெருவழுதியின் பாடல்கள் எந்த நூல்களில் இடம்பெற்றுள்ளன? புறநானூறு, பரிபாடல் ரெண்டு இதுல வந்து இவர் எழுதின பாட்டு வந்து இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் வாடிவாசல். ஆஹ் சு சி செல்லப்பா தொடங்கிய இதழின் பெயர் என்ன? எழுத்து. செல்லப்பா கிரியேட் பண்ண புக்கோட நேம் என்னது? எழுத்து. செல்லப்பாவின் புகழ்பெற்ற புதினம் எது? வாடிவாசல். வாடிவாசல் யார் எழுந்தது? செல்லப்பா. டூ தௌசண்ட் ஒன் ஆண்டில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற இவரது புதினம் எது? சுதந்திர தாகம். இது இம்பார்ட்டன்ட். சுதந்திர தாகத்து புக்குக்கு இவருக்கு வந்து அவார்டு கிடைச்சிருக்கு. செல்லப்பா உதவி ஆசிரியராக இருந்த இதழ்களில் ஒன்று தினமணி. அசிஸ்டன்ட் ஆசிரியராக இருந்திருக்காரு. எந்த புக்குக்கு? எந்த மேகசினுக்கு? தினமணிக்கு. நெக்ஸ்ட் திருக்குறள் எடுத்த ஒன் மார்க்ஸ். திருக்குறளை எவ்வாறு போற்றி படு போற்றப்படுகிறது? உலக பொதுமறை. திருக்குறளை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? உலக பொதுமறை. திருக்குறள் எந்த பா வகையால் ஆனவை? குறள் வெண்பா. இம்பார்ட்டன்ட் இது குறள் வெண்பா. திருவள்ளுவ மாலை என்பது என்ன? திருக்குறளின் சிறப்பை பாடிய தொகுப்பு நூல். ஆஹ் திருவள்ளுவ மாலைனானது ஒரு தொகுப்பு நூல். அதோட சிறப்பை பத்தி பாடின தொகுப்பு நூல். ஸோ அவ்வளோதான். இது வந்து இயல் த்ரீ. நெக்ஸ்ட் இயல் ஃபோர் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ thanks for வாட்சிங்.